இது சும்மா அந்த குஞ்சு குருமானுகள் இருக்கு தானேடா, குஞ்சு குருமானுகள் துள்ளுதுகள்.
இவ்வளவு காலமா எங்க போனவ இவ?
சரி விடுறாப்பா, எந்த குடும்பத்துக்கும் கோயிலுக்கும் சம்பந்தம் இல்ல.
நிர்வாகத்தை மாத்திட்டு நீ தலைவராகணும்.
நான் தலைவர், நீ செயலாளர்,
நான் பொருளாளர்.
கேணி தூர்வாரணும் போல கிடக்கு.
அடுத்த மீட்டிங்ல சனத்தை கூப்பிடுவோம் பாப்போம். இல்ல
நீ நிர்வாகத்துல இருக்கிறியோ, நாங்கள் நிர்வாகத்துல
நாங்க நிர்வாகத்துல இருப்போம். நான் தலைவர், அவன் செயலாளர்.
இரு, இரு, இரு. போட்டு.
அவன் பொருளாளர்.
சரி சரி, போயிட்டு வா, போயிட்டு வா, வலிக்குது.
Welcome to கடவுள் பக்தியின் கள்ளப்புத்தியின் யூடியூப் சேனல். எங்களோட நண்பர்கள் Musupaththi டீமுக்கு சப்ஸ்கிரைபர்கள் காண இருக்கு. பாவம் தானே, கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்றால் தேர்தல் தான். தேர்தல் என்ற உடனே ஜனாதிபதி தேர்தல் என்று நினைக்க வேண்டாம். இது ஒரு கோயில் நிர்வாக தேர்தல். ஆனால் ஜனாதிபதி தேர்தலை விட மிக மோசமாக இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம்.
என்னடா சரிங்களேன்னு கோயில கூட்டமா போயிலையே? அந்த காலத்துல நாங்கள் செய்யாத இப்ப இவங்க செய்ய போறாங்களே. இல்ல போன முறை நிர்வாகம் செஞ்சு விட்டுச்சு, நல்லா காசு அடிச்சு கழிச்சு. அட நாங்கெல்லாம் அவ்வளவு என்ன கலாச்சார மண்டபம் கட்டினதுல இருந்து கேணி தூர்வாரினதுல இருந்து எல்லாம் நாங்கள் செஞ்ச காசு, சொந்த காசு எல்லாம் போட்டு பயபக்தியா செஞ்சு நாங்கள்டா. எங்கட காலத்துல இப்ப நடந்து கடை பழைய நிர்வாகம் அது கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்கிறேன்னு காசு அடிச்சு போட்டு தானே இப்ப இப்படிப்பட்டு தானே இப்ப அடுத்த நிர்வாக கூட்டம் நடக்குது. அதுவும் என்ன சும்மா இப்ப என்ன உங்களை மாதிரி வடிசெல்லாம் நிக்கிறானுங்க. கஞ்சா மடிச்சு போதையம் மடிச்சு நீங்கள் போயிலையா கூட்டத்துக்கு? இப்படியே விட்டா சரி வராதான். கூட்டம் நடக்கன்றா கூட்டம் நடக்கா கூத்து நடக்கான்னு பார்க்க தான் போறேன் இப்ப.
இன்றைக்கு தெரியும் ரெண்டு பேருக்குமா? அழக முத்து
இன்றைக்கு தெரியுமா?
தெரியட்டும் தெரியும்.
என்ன தெரியும்? இன்றைக்கு தெரியும். ஆரண்டு இன்றைக்கு தெரியும்.
இந்த கணேசாரண்டும் இன்றைக்கு தெரியும்.
டேய் சென்டிமெண்டல் கணேசன் அதுக்கு சுத்தி
இன்றைக்கு காத்தவரான யாருன்னு காட்டணும் எல்லாரும். சரியா? நிர்வாகம் இன்றைக்கு நாங்கள் மாத்திரம் எங்கட படியல் எனக்கும் அவன் யார் பாண்டிக்கு மட்டும் தான் நீங்க ஓட் போடுறீங்க. அவங்களுக்கு போடுற பழைய நிர்வாகத்துக்கு. இந்த முறை எங்கட ஆட்சி எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு காட்டணும். சும்மா விளையாடி கொண்டு நிக்கணும். எவ்வளவு அந்த கேணியில எவ்வளவு காசு அடிச்சவங்களுக்கு தெரியுமோ, அதை பெயிண்ட் அடிக்கிற எவ்வளவு காசு அடிச்சவங்களுக்கு தெரியுமோ, இவ்வளவு நெருக்கு தெரியுமா? காசு அடிச்சு தன் குடும்பத்தை வெளிநாட்டுக்கு அனுப்புற அந்த நாய். இதான் கடைசியா இருக்கணும் அவங்களோட ஆட்சி. இதுக்கு பிறகு அடுத்த காலாகாலமா நாங்க மட்டும்தான் ஆளணும் இந்த இடத்த. இந்த கோயில அந்த பேர் என்ன, எங்கட பேர் எங்கட இருக்குது எல்லாம் இருக்கும். இதான் கடைசியா இருக்கணும் அவங்களுக்கு.
எவ்வளவு காலம் பேக்காட்டுவான்? எவ்வளவு காலம் உங்களை பேக்காட்டுவான்? உன்ன எவ்வளவு காலம் பேக்காடுறீங்க தெரியுமா? உங்களுக்கு ஒரு சவம் தெரியும், எனக்கு தெரியும். உங்களை பாண்டிய கேட்டா தெரியும். அவன் நான் தலைவருக்கு நிக்கிறேன், அவன் பொருளாளருக்கு நிக்கிறான். நீங்கள் போடுற ஓட்டுலாம் இருக்கு படிகள் சரியா? விளங்கிட்டா உங்களுக்கு?
මොකද?
மொக்கத்தான் அது இவங்களா அவங்களா சிங்கள டீமாடா பசிக்கு அந்த அண்டையை பிடிச்சிட்டு வந்து ஐயோ. அடே vote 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 எனக்கு கொண்டு, எனக்கு கொண்டு அவனுக்கு பாண்டி, அவன் பாண்டி அவனுக்கு கொண்டு
What? Okay. Oh, 10, 2.
டூ இல்ல எனக்கு கொண்டடா, அவனுக்கு கொண்டு. அவன் அண்டை வந்தான் பாண்டி, அவனுக்கு கொண்டு எனக்கு ஒரு ஓட் ஓட்ட
Oh, what? Water.
Vote voter இல்லையா? ஓட்டர் இருந்தீங்க, ஓட்டடா ஓட்டடா ஓட் ஓட் பெயிண்ட் அடிப்பான் கையில ஓட்
Water pipe.
ஓட்டர் இல்ல ஓட்டடா தேர்தலடா தேர்தல் தேர்தல் vote voting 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 ஓ போ போ கொழும்பு ஓட்ட பெயிண்டா.
Ah, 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 Hari, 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 Hari. Oh,
ஐயோ மங்களை வச்சு கூட எப்படி ஜெயிக்க போறோம்? அதை ரெண்டு ஓட்டு அம்புலு.
என்ன
டேய் டேய் கிளிக்கானு நான் வேற இல்ல. இந்த கேணி செய்யறதுக்கு எவ்வளவு முடிஞ்சது தெரியுமா? 40 லட்சம் தான் முடிஞ்சிருக்கு. அழகு முத்து எவ்வளவு அடிச்சிருக்காங்க தெரியுமா? 80 லட்சம் அடிச்சிருக்காங்க. நீங்க அப்படியே வேக கொண்டே புலங்க. நீ உங்க மாமா தான் அனுப்பியிருக்கேன். உண்டா உண்ட சித்தப்பா பெரியப்பா எல்லா கோளாரையும் அனுப்பி போட்டு கொடுத்து பிடிச்சோன்னு இருக்கும். அடே நான் என்ன சொல்றேன்டா, இன்றைக்கு எங்களுக்கு போட்டு போகணும். அதுக்கு தான் நான் உங்களை எல்லாம் செட் பண்ணி கூட்டிட்டு வந்து விளங்குதா? ஏன் கூட அங்க சிரிச்சு பிடிச்சோம் நிக்கிறேன். என் பேர் என்ன? பாண்டி. பாண்டியும் காத்தவா என்ற பேர்ல போடணும், எழுதி தருவோம், அதுக்கு போடணும். முத்துவுக்கும் அளவுக்கு மாறு கிரி போடல. அவங்க இந்தியோட எல்லாத்தையும் விட்டு நாசமர்த்தமும் போயிடுவாங்க கோயிலோட. விளங்குதா?
கணேசன் நிக்கிறேன்.
நீ அதான் அப்போட கணேசனை தான் நிக்க. கணேசன் தான்டா என்னைய நிக்க சொன்னது. விளங்குதா? யாருக்கு போட்டு போடணும்?
அதான் அன்னைக்கு போட் போனேன்.
அழகு. அடே பாண்டியடா, பாண்டிக்கு போட். அட நீங்கள் இப்படித்தான் தெரிய போறீங்க. அன்னதானத்துக்கு போய் லைன்ல நிக்க வேண்டி வரும். அவனுக்கு போட் போடுங்க, பார்த்து நட விளங்குது. யாருக்கு போடணும்?
பாண்டி பாண்டி
போட்டாதான் பின்னேரம் நீ கிடைக்கிறது கிடைக்கும். ஜோதிச்சு நடவும். சும்மா உங்களை கூட்டி கொண்டு போயிருக்கேன்.
வேட்டி வர நிக்க இல்லையடா பஸ். அழகு கையை காட்டா.
தேர்தல் இருக்கு தெரியுமா?
அது நான் இருக்கேன்னு கவலைப்படுறேன். அட எங்கட படியெல்லாம் வந்திருக்காங்க. சொல்லிட்டு எல்லாம் நான் இப்போ திருப்பி சொல்லணுமா?
இல்ல நீங்க சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
அடே என்ன சொல்றது, நான் கோயிலுக்கு என்ன எல்லாம் செஞ்சிருக்கிறேன். இந்த கோயிலை எழுப்பி விட்டதுல இருந்து கேணி தோடுவார்ல இருந்து எல்லாம் அன்னதான மண்டபம் கட்டினதுல இருந்து எல்லாம் நான் தான். எனக்கு நான் பெருமை பீத்த விரும்புறேன் இல்லை. இது என்னண்டாப்பா தேர்தல் வருது தெரியும் தானே. இனி இந்த என்ன செய்ய போறேன் என்றால், இனிமேல் அன்னதானத்துக்கு கோயில் திருவிழா தொடங்கினோடனே 3 நேரம் அன்னதானம் கொடுக்குற பிளான் சரியோ, 3 நேரமும்.
3 நேரம்.
அதை விட்டு இந்த கனடாவில் இருக்க மகனோட காய்ச்சிட்டேன். அவன் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாப்பாடு போடுறதுக்கு அவன் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்றவங்களோட படிகளுக்கு தெரியும் தானே எல்லாம் செஞ்சு கொடுக்குறது.
வெள்ளிக்கிழமை.
எனக்கடாப்பா உண்மையாவே இதுல நிக்க விருப்பம் இல்லை, தேர்தலில் நிக்க விருப்பம் இல்லை.
சரி சரி. இல்ல இல்ல
இந்த இளைஞர் கையில கொடுத்துட்டு போதான் விருப்பம்.
இல்ல இல்ல
ஆனா அவன் கண்டவன் எல்லாம் வந்து ஓட்டு கேட்கிறான்.
அதான் கவலையா கிடக்கு.
அது தெரியும், அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
அடே அதாவது அட ஒரு மறந்துடாத, எங்களோட சனத்தை 2 விதத்துல ஏமாத்தலாம், அவங்களுக்கு தெரியக்கூடாது.
ம்
2 விதத்துல ஏமாத்தலாம். ஒன்று ஆசையை காட்டுறது, காட்டியாச்சு. அடுத்தது சென்டிமெண்டா தாக்குவோம். இல்லை சென்டிமெண்ட் கணேசன்னா கேட்கும்.
சந்திரா கிட்ட இவ்வளோ கைக்கு உங்களுக்கு பற்றி
சரியா சமாளிப்போம்.
இல்லை, நீங்க சொல்லுங்க நைஸா. அவரும் உங்களை நிற்க சொன்னேன்.
கணேசன்னாதான்டாப்பா என்ன நிக்க சொன்ன வேற.
ஓ இல்லை,
நான் நிக்கிறேன். நான் மற்றது
என்ன சொல்லுங்க, அந்த அளவுக்கு ஊர்ல ஒரு பேர் இருக்கிற மாதிரி உங்களுக்கும் ஒரு பேர் இருக்கு தானே?
சரி. அடே எனக்கு கொஞ்சம் நெச்சு நெச்சொரு யோசனையாகிறேன்.
இல்ல இல்ல, நான் பாக்குறேன்.
நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீ கதை.
சரி, என்ன பின்ன நீங்க வெண்டு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கா?
அழகுதான் எனக்கு எல்லாம். பார்த்து பார்த்து செய்ய பார்த்துக்கோ.
இல்ல இல்ல, நான் பாத்துக்கிறேன். இப்ப என்ன விஷயம் என்றால், இப்ப இவரை நாங்க தலைவராகிற முக்கியம்.
கோயில்ல நிர்வாக கூட்டம் நடக்குதாமடா?
அதானப்பா, நீங்கள் கேட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வேற விருப்பம் இல்லை, என்னையும் கூட்டிட்டு போறீங்க.
இல்ல இல்ல, இன்னும் நான் கூட்டிட்டு போறது என்னதுக்குன்னாடா, போய் பாப்போம் என்ன நடக்குது. இவ்வளவு காலமா கூட்டம் எல்லாம்
அவங்க கள்ளரன்னு தெரியாது. நான் ஏற்கனவே பொடிகளுக்கு எல்லாம் சொல்லி போட்டேன்.
அதான்
நீங்க கேட்டிருந்தால் இந்த பொடிகள் எல்லாரும் போட்டிருப்பாங்க. இப்ப நீங்க கேட்காபடியே நான் சொல்லிட்டேன்னு தரம் போட மாட்டாங்க.
நான் வந்து இந்த பதவி ஆசை இல்லை எனக்கு. நான் இருந்த காலத்துல எல்லாம் வடிவா செஞ்சேன். இப்ப எனக்கு என்ன பிரச்சனைனா, இவங்க பயபக்தி ஆச்சு கோயில் கூட மாட்டா பயபக்தி இது காசு அடிக்கிறது தான் நிக்கிறேன். உன்ன சொல்லி போட்டா நீ வந்து ஒருத்தனுக்கும் போடக்கூடாது சொல்லிட்டேன்.
அவங்க ஜி நான் ஒரு தரம் போட அவங்கள தெரியல, கேட்க தெரியல. இப்ப நான் போட்டி போட அவங்க யாரு எங்க சுருட்டலாம்னு தான் பாக்குறாங்களோடைய கோயில செய்வோம் இல்லையோ.
அதான் அப்படிதான் இருக்கிறாங்க. அதான் நீ உண்ட உண்ட அப்படி எல்லாரும் சொல்லி போடு, யாருக்கும் போட்டு கதை வந்துச்சேன்டா எனக்கு.
படிகள் எல்லாருக்கும் விருப்பம், நீங்கள் கேட்கணும். அவங்க எனக்கு சொல்றாங்க அப்பாவுக்கு கேட்ட சொல்லி சொல்லி. நான் சொன்ன அவர் கேட்க மாட்டார்.
அதான் அதான் நின்னையாச்சும் நிக்க வைக்கலாம்டா. அப்புறம் இவங்களோட போய் வா என்ன என்ன பார்க்கத்தானே சும்மா அப்படியே.
சரி, இவங்க கல்லரோட போய் நாங்கள் அப்புறம் இன்னும் கூட சரி பார்த்து கொண்டு வருவோம்.
சரி, ஓகே, எல்லாரும் வணக்கம். தம்பி தம்பி கேள்றோம்.
அப்பா என்ன
நான் சொல்ற கேளுங்க. என்ன வந்து நிர்வாகம் தெரியல, கேள்றோங்க.
சரி, நிர்வாகம் தெரிவிச்சது தானே. அப்ப அவர் என்னதுக்கு இருக்கிறாரு? இந்த
நான் தலைவர்.
சரி சரி,
நான் தலைவர் இப்ப நிர்வாகி தான். நீங்க அவர்
அவரை இறக்கும் நான் இருக்கிறேன்.
தேர்தல் நீங்க இருக்கும், நாங்களும் திருப்பி வரப்போம், பிரச்சனை.
வரோம் வரோம்.
அவர் இருப்பாருன்னா
சரி ரங்க தம்பி, நீங்க ரங்க.
இப்ப நீர் என்னதுக்கு இருக்குது?
இல்ல அப்ப யாரு கூட்டம் நடத்துறது? யார் தேர்தல் வைக்கிறது?
சரி, அவர் நிக்கலாம், நீர் இருக்கலாம், அவர் நிக்கலாம்.
பொது ஆள் வேணும் தானே. ஓ ஓகே, குரணேக்கா குரணேக்கா.
ஐயா போய்
போ.
சரி நீ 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 சரி, அதுக்கு நில்லுங்க.
நில்லுங்க, அதுக்கா நிக்க சொல்லுங்க. வேற
நாங்களாம் ஜெயிப்போம். தம்பி அங்கே நில்லுங்க. இதுக்கு சரியா? அப்ப என்ன விஷயம் என்றால் தேர்தல் இடம்பெற போது அந்த விதிமுறை என்னென்றால் பாத்தீங்கன்றால் இதான்.
அது
தம்பி குழப்பி நினைக்க வேண்டாம்.
நீ
சரி போறோம் போறோம் போறோங்க.
திரும்ப அடுத்த 10 வருஷம்
அமைதி. தேர்தல் எப்படி நடக்க போனா நான் பேப்பர் தருவேன். அதுல யார் தலைவராக வரணும், யார் செயலாளர் வரணும், யார் பொருளாளர் வரணும்னு சொல்லி நீங்க எழுதலாம்.
சொல்லுங்க ஐயா.
தலைவர் பொருளாளர் வந்து தலைவரா வந்து தம்பி காத்தவராயன் நிற்கிறார்.
தலைவர் முத்து
அதே மாதிரி சொல்றேன் தலைவர் விடுங்க கொஞ்சம். அதே மாதிரி வந்து பொருளாளரா வந்து பாண்டி நிற்கிறார்.
எப்பயுமே தலைவர்.
எப்பவுமே தலைவரா வந்து முத்து நிற்கிறார்.
ரெண்டே தெரியும்.
சரியா? எனக்கு வந்து செயலாளர் விருப்பம் இல்லை, ஆனால் உங்களோட விருப்பம். நான் இதுல அரசு வைக்க வரையில. இப்ப என்னன்னா தார பேப்பர்ல நீங்கள் யாரா வரணும்னு எழுதித்தாங்க. சரியா? தம்பிங்க இந்த பேப்பர் போடும்
நான் தான் கொடுக்குறோம், அது கொடுக்காது.
தேவையெல்லாம் காய்ச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை நிர்வாகத்துக்கு வர்றது. சரிதானே? இப்ப உங்களுக்கு யார் தலைவராக வரணுமோ, உதாரணமா என்ன செயலாளரா அந்த என் பேரை போட்டா நான் செயலாளர் தேவையில்லை எனக்கு. அப்ப நீங்க என்னென்ன வரமோ எழுதுங்க. சரியா? தலைவருக்கும் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் தான் போட்டி. செயலாளர் என்ன பண்றீங்க நீங்கள் ஓட்டிங்?
நான் இங்க கூட்டத்துக்கு வரையில என்ன கூத்து நடக்குன்னு பார்க்கத்தான் வந்தேன்.
சரி ஓகே, நீங்க எழுதுங்க. Doctor கொடுத்து எழுதித்தாங்க.
இவ்வளவு காலம் இருந்ததே வன்முறை.
தம்பி தம்பி என்ன
கள்ள ஓட்டு
இது எந்த நான் அடுத்த ஒன்று தான் கிடக்க என்னடா இது எனக்கு கொண்டு வந்து இது எனக்கு அந்த பழக்கம் இல்ல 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 இல்ல.
அதாங்க அதான் ஓ அதான் இந்த கள்ள ஓட்டு செய்யக்கூடாது. தேர்தல் பயன்படுத்த நிப்பாட்ட வேண்டியிருமா சொல்லுங்க. வேறு
எழுது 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 எழுது
நீ குடு இந்த தான் எழுத போல எழுது, எனக்கு தெரியும்.
தம்பி திரும்பி தள்ளுங்க, திரும்பி தள்ளுங்க, எல்லாம் திரும்பி தள்ளுங்க, திரும்பி தள்ளுங்க, திரும்பி தள்ளுங்க, திரும்பி தள்ளுங்க.
எழுது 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 எழுது.
சரி ஓகே கொண்டா தம்பி எல்லாத்தையும் பண்ணிடணும்.
நான் அதெல்லாம்
சரி ஆளால வந்து போடுங்க.
இங்கே பொருளாளர் திலத்தன் போட்டிருக்க
ஓ கட்டாயம்
என்ன கதை பண்ணி கிடக்கு?
என்ன
தம்பி நான் தான் இப்ப பொறுப்புல இருக்கிற அதிகாரி. போங்க, இங்க இதை பாக்கலையா கழுத்துல எழுதிக்கிறேன்.
புள்ளி இருக்கிற அதிகரிக்க
சரி ஓகே. இங்க இப்ப என்னல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம்.
நீ என்ன என்ன போறீங்க? நம்பிக்கை இல்ல தானப்பா, நம்பிக்கையே இல்ல தான்.
உங்களுக்கு யாரில் அந்த நம்பிக்கை இருக்கு?
சரி தலை குழம்பு எல்லாருக்கும் பொதுவான தம்பியை சோத்துச்சுக்காமா.
இவர பக்கம் தானே சந்தேகமா இருக்கு.
இவர் உங்க ஆளானே தலைவன் ஆள்ல இருந்து அந்த அந்த செல்வம்
நம்பர்
தலைவச்சால் தான் நீர் வேந்தன் தலைவச்சால் ஒன்றும் தேவை.
ஒன்று
தம்பி வரும்.
நான் தேர்தலுக்கு பொறுப்பு. சரியோ? ஏ
அது என்ன பாது
அது தேர்தல்னா அப்படியான இதில் போடணும்.
எக்ஸிபிஷன்ல வாங்கி
சரி
விழுத்தி இருப்பாங்க.
தம்பி, தேவையில்ல காய்ச்சல் இருக்காங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஆ ஆ சரிங்க.
என்ன நீ ஏன் அப்ப கேட்கற அதுக்கு நடுவுல?
இது எழுது, இது
இப்ப பார்த்தா முத்தூண்டு ஆட்சி தான்டா.
உங்களுக்கு
இது ஃபோனில் பதிவு. சரியா?
ஏய் நீ வடிவான்னு.
சரியா பதிவு. அப்புறம் கேமு கேட்பாங்க. சரி, ஒரு
தலைவர், பொருளாளர், செயலாளர்.
தெரியும். இப்போ நாங்கள் என்னத்துக்கு இதை போட்டு நடத்தி இருக்கோம்.
அங்க எக்ஸிபிஷனுக்கு போன இதை எடுத்து கொண்டு வந்திருக்கான்டா இருந்தவன். உனக்கு கீழே விழுந்திருக்கான், அதை எடுத்து போட்டு வந்து ஓட்டிங்க வைக்கிறான்.
ஓகே, விளையாட்டுதான்.
இந்த போர்டுல கள்ள நிர்வாகம் போட்டிருந்தா பாரு.
நல்ல நிர்வாகம்னா அது நல்ல நிர்வாகம். அது எழுத தெரியாத எழுதி போட்டாங்க.
நீ தான் எழுதியிருப்ப மாறி உண்ட பேர் கள்ள நிர்வாகம்.
ஓகே அண்ணா. சரி, இப்போ என்னண்டா
மாத்தப்புறான் போல இருக்கு.
தம்பி, நீங்கள் செக் பண்ணி போங்க.
எங்க அழகு
நீங்கள் வந்து பாருங்க. இங்கே இப்படியா?
செயலாளரும்
ஓ செயலாளர் பாருங்க, எத்தனை எத்தனை போட்டு விழுந்துருக்கு பாருங்க.
ரெண்டு பேரும் தம்பி நின்று வராக்குமா
பேரை சொல்ல,
இது பொருளாளர்.
பொருளாளர்
பேரை சொல்லாங்க. சரியா? உங்களுக்கு ஓகே தானே?
சொல்லு.
ஓ எனக்கு
குழப்பம் இல்லை தானே? தலைவர் கொஞ்சம், பழைய தலைவர் கொஞ்சம் இல்லை,
பழைய தலைவர், நல்ல பேர்.
நீ தலைவர் என்றும் நான் தான்.
என்று தலைவர் கொஞ்சம். அதான் நான் நீட்டாக கதைக்கிறேன். இங்கே செயலாளர் பேர் ஓகே.
எனக்கு தெரியும் தானே.
இப்போ என்னண்டா, கைதட்ட வேண்டாம் ஒருத்தர்.
ம் ம்
பெருசா இதில் நீங்களும் வந்துடுறீங்க.
கைதட்ட மாட்டாங்க.
ஏன்னா பெருசா இதில் இது இல்லை.
நான் இருக்கு.
இவரை சொல்லட்டும்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். படியல் அனைவருக்கும் வணக்கம். புது செயலாளரா யாருண்டா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச எல்லாருக்கும் புரிஞ்ச அழகுதான் வந்திருக்கார் புது செயலாளர். கைதட்ட வேணாம், கைதட்ட.
ஏன்னா பெருசா இதுல
தட்டுறா தட்டுறா.
அதாவது என்னன்னா
எங்க டீம் என்னோட இதா கிடக்கு தானே.
ம்
குறிப்பிடத்தக்க விஷயம், செயலாளர் ஒருத்தர் தான் போட்டி விட்டு
இது தேவையில்லாத வேண்டாம் உங்களுக்கு. இப்ப நான் தான் பொறுப்புல கதையாரு பாருங்க தம்பி.
இத அடுத்து அறிவிங்க அறிவிங்க.
என்ன தெரியும்?
ஆ
இப்போ நான் தான் செயலாளர், சத்தம் போடக்கூடாது. இப்ப என்னன்னா வளமையா தலைவரான் அலௌன்ஸ் பண்ற அதான் முறை. நான் இந்த முறை பொருளாளர் போவோம்.
ம்
சரியோ?
elections தானேடா. அதே சும்மா
வாரம். ஓகே. இப்ப பொருளாளரை வந்து பாண்டி தெரிவிக்கப்பட்டு.
வடமை இப்போ இருக்கலாம் தானே.
போட் பண்ணி வண்டி
ஓ ஓ திலக்ஷன் இல்ல, திலக்ஷனுக்கு ஒரு ஓட்டு, அதுவும் கூட ஓட்டு. சரி, ஓகே. திலக்ஷனை விடுங்க. திலக்ஷன் இல்லை தானே, பிரச்சனை இல்லை. விட்டுட்டு இப்ப தலைவரா வந்து இப்ப நீங்க 1 2 3 என்ன நான் அனௌன்ஸ் பண்றேன்.
வாழம் எத்தனை வருஷம்? 18 வருஷத்துக்கு பிறகு தலைவர் போட்டா நடக்குது. 18 8 வருஷமா?
சும்மா
கணேசன் வைக்க போறீங்களா?
கணேசன். சரி, கணேசன் தலைவர்.
சரி, இப்ப வந்து தலைவரா வந்து 1 2 3.
1 1 2 இவரே மாற 3
ஓகே, தலைவரா வந்து
சொல்றா.
வந்து
ஏன் லேட் பண்ணி கொண்டிருக்க?
காத்தராண்டி செய்யப்பட்டுள்ளார்.
நீ என்னத்துக்கு வேணா நிக்கிறான்? அவனை போக சொல்ல என்ன நிக்கிறான்?
நான் வந்து இப்ப பொறுப்பை வந்து
இங்க எனக்கு என்ன சந்தேகம்?
உனக்கு 10 வருஷம்.
இங்க பழைய தலைவர். சரி சரி சரி, வேணாம், காய்க்கணும். நான் இந்த பொறுப்பை வந்து பழைய தலைவர்கிட்ட கொடுக்குறேன்.
கணேசன் எனக்கு சந்தேகம் திருப்பி
பழைய தலைவர்கிட்ட கொடுக்குறோம்.
புது தலைவர் மாத்தி. பழைய பழைய நான் பின்னே மாற மாட்டேன்.
செஞ்சுட்டேன்.
புது தலைவர், நிர்வாகத்தின் தலைவர், அப்படியே நிர்வாகத்தின் தலைவர்ன்ற ரீதியில கயக்கிறேன் நான். இப்ப உங்களுக்கு தான் சொல்றேன், நான் 3 பேர் கொண்ட குழுவினர் உங்களுக்கு தான். என்னண்டா இங்க நான் என்ன செய்ய போறேன், வாங்க சரி கேணி இதெல்லாம் செய்யற போனா அரியணைப்படுத்தி போட்டாங்க. சரியோ? இப்ப நாங்கள் எங்கட சனத்துக்கு எங்கட படிகளுக்கு
அவைகள் செய்ததை விட
ஒரு மடங்கு, இந்த 10 மடங்கு, 10 மடங்கு கூடவா சொல்லவே இல்லை நான்.
கோயிலுக்கு பக்கத்துல முன்னுக்கு
முன்னுக்கு
கோயில் என்ன
எதிராக வந்து ஒரு
பிள்ளையார் கோயில் கட்ட போறோம்.
ஏன் கோயிலுக்குள்ள கட்டுங்க?
கோயிலுக்குள்ள கட்டலாமா? பைத்தியம் மாதிரி இதான் சமயத்தை பற்றி தெரியாதவங்கள கொண்டு வந்து
அடே உங்களுக்கு அப்பா வெறுங்காடி எங்க இருந்தாலும் விழுந்தடிச்சு போய் கோயிலை கட்ட வேண்டியது.
ஏய், நீ இப்படித்தானே கட்டி உண்டா உண்ட மகனை கேரளா கருப்பினா இதுக்கு அந்த கட்டி கொடுத்தா நீ தம்பி இருக்கா
இப்படி இப்படி கோயிலுகளை இனிமேல் கணக்குல காட்டுங்க. சரியோ?
இவ்வளவு ஆளா காட்டுறீங்க எங்களுக்கு கணக்கு.
எல்லா கணக்கும் அவங்க கொடுத்தாச்சு. கணேசன் கேட்டு பாருங்க.
ஒருத்தருக்கும் தெரியாத உண்மை சொல்லவோ, ஒருத்தருக்கும் தெரியாத உண்மை சொல்லவோ.
இல்ல தேவையில்ல கதை வேண்டாம், தேவையில்ல கதை வேண்டாம்,
அந்த காணி இருக்குல்ல, அந்த காணி கோயில் காணி.
அடிச்சுட்டாங்க.
இவன் அந்த கோயில் காணி தண்ட காணி என்று டீச்ச மாத்தி எழுதி வித்து போட்டு திலக்ஷணம் வெளிநாடு அனுப்பி போட்டான்.
அதான்
இல்ல தேவையில்ல கதை வேண்டாம்.
அது தெரியுமா எல்லாரும்?
இப்படித்தான்டா ஆயிரம் கதையில வந்தோம். தலைவர் பதவிக்கு வந்தோடனே உடனே நான் பழிய போடும்.
3 பேரும் வெளியாக போச்சாலும் இது கணக்கு 3 பேரும் வெளியாக போச்சாலும் உண்மைதான்.
யாரு வெளில போய் சொல்றீங்க? சரி அனுப்பு. என்ன உண்ட கோயிலா இது? உண்ட கோயிலா?
இது எங்களை நாங்க தான் நிர்வாகம்.
நீங்க நிர்வாகம் என்ன தெரியாது? நீங்கள் எப்படி நடத்துறீங்க நிர்வாகம்?
நீங்க நடத்த கிழிச்ச மாதிரி
இந்த எலெக்ஷன் எப்படி நடந்தா தெரியாதா?
நான் அந்த காலத்துல விட
நீர் திறம், அவர் நீர் திறம் இல்ல, நீர் மட்டும் திறம் இல்ல சரியா? நீர் போ மாங்கல.
அவர் கேட்கத்தானே, அது கேட்கத்தான்.
ஓ அது என்ன
கேளுங்க, நீங்க கேளுங்க ஐயா, நீங்கள் கேளுங்க. அவர்
நீ நிப்பாட்டு தம்பி சரியா? கோயில் நடத்துறா ஒழுங்கா நடத்தணும் சரியா? எத்தனை யாழ்ப்பாணத்துல எத்தனை கோயில் முன்னுதாரணமா கிடக்கா, எவ்வளவு மாதிரி நடத்துறாங்க, அதெல்லாம் பார்த்து நடத்துங்க வேண்டாம். நாங்கள் அந்த காலத்துல இருந்து கோயில்ல எல்லா வேலையும் செஞ்சு பயபக்தியா செஞ்சு எங்கட சொந்த காசை போட்டு நாங்கள் கட்டி நிப்போம்.
என்ன வேலை செஞ்சீங்க?
இவங்களுக்கு என்ன தெரியுமா? இப்ப வந்தவனுங்க இவங்களை வச்சு நல்லா நீங்க எனக்கு தெரியாத இவங்களுக்கு பின்னால போனீங்கன்னா நல்லா வருவீங்க.
இளைஞர்களாம் இப்ப செய்ய போறாங்க.
நல்லா கோயிலையும் நல்லா ஒன்றும் இருக்காது, அப்புறம் கோயிலே இருக்காது, கோயிலையும் வித்து போட்டு போயிடுவானுங்க. இவங்களுக்கு பின்னாலே போங்க. நீர் போய் வீட்டை படுத்துக்கிட்டோம். இனி என்ன தலைவரும் இல்ல.
என்ன ஜோசனை கடுமையா இருக்கு, திருந்துதீங்க போல இருக்கா?
நான் என்ன யோசிக்கிறேன்டா, பிள்ளையாரோட கட்டி விடுவோம் சின்ன
அதான் நானும் ஜோதிச்சேன்.
உண்மையா
அதான் நான் பார்த்தேன்.
என்ன உனக்கு வீடு கட்ட வேண்டாமே.
அதான்டா, அதான் பொருளாளரா வந்த வேற என்ன.
நீ வீடு கட்டு, நான் கோயில் கட்டு.
ஆனா இன்னொரு எனக்கு கூட தரணுமா? Musupaththi பண்ணுங்க.